அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்று வியாழக்கிழமை இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை தமிழகத்தில் காயல்பட்டினத்தில் முஹர்ரம் மாதத்துடைய முதல் பிறை தென்பட்டதால் இன்ஷா அல்லாஹ் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு முஹர்ரம் தொடங்குகிறது. எனவே உலகம் முழுவதும் வாழ்கிற இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் முஹர்ரம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தமிழ்நாடு அரசு மாவட்ட காசிகள் கூட்டமைப்பின் சார்பில் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். குல்லு ஆமின் வான்தும் பிஹைர். இந்த பிறை இன்று தென்பட்டதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஆசுரா தினம் அனுசரிக்கப்படும். ஆசுரா தினம் அன்று பல நபிமார்களுக்கு இறைவன் பல்வேறு பல்வேறுபட்ட வெற்றிகளை வழங்கிய தினம். எனவே ஆசுராவுடைய சுன்னத்தான நோன்புகள் நோற்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். எனவே எதிர்வரும் அஞ்சு ஆறு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி ஞாயிறு ஆகிய இரண்டு தினங்கள் சுன்னத்தான முறையில் நோன்புகள் இருக்க வேண்டும் என்று இஸ்லாமியர்கள் அனைவருக்கும் அறிவுறுத்தப்படுகிறது என்பதை இதன்.